அடியா ஏறாடா, முறை அடிக்கணும், முறை அடிக்கணும். முறை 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 போடுறா போடுறா போடுறா. போச்சுடா. காட்டா காட்டா, ஒழுங்கா வீடு எடுக்க முடியாம போச்சு. ஓ ஓ ஓ ஓ இல்லை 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 காட்டுங்க போட்டு. யார் ஸ்குவாட் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம எப்பயும் ஒரு ஸ்பாட்டுக்கு தூண்டி போட வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் எடுத்துகிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேமரா வந்திருக்கோம். விடிய காலம் கரெக்டாக ஆறே காலம் ஆயிடுச்சுங்க மணி.
ஏதாவது டஃப்பாக அப்பெல்லாம் எடுத்துக்கிறேன், கொஞ்சமாக டென்ஷன்.
மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் எடுத்துகிட்டு இருங்க. இல்லடா இல்லடா, தூக்குடா, இங்கிட்டு வாடா இங்கிட்டு வாடா இங்கிட்டு வாடா இங்கிட்டு வாடா இங்கிட்டு வாடா. ஃபஸ்ட்டு ஸ்டெப் யார் பண்ணீங்க? டம்மு டம்முன்னு அடிச்சு காரை தவுள் வேறு. இங்கே பாருங்க, இந்த சைஸுக்கும் அந்த சைஸுக்கும் வித்தியாசம் ஆயிரம் குடமும் வித்தியாசம் இருக்குது. சரியான சைஸுங்க. ரெண்டையும் பாருங்க. ஆஹா, அருமை அருமை. அடி அடி இருக்கும். விடு விடு, நான் இருக்கு நான் இருக்கு நான் இல்லை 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 கலர் இல்லடா. ரெண்டையும் பாருங்க ஸ்கோர். இந்த கழட்டி போடுறா. இந்திய மீனில் இழுத்தாருன்னா அந்த எண்ணெய் துண்டி ரொம்ப வளைஞ்சிரும். ஆறு துண்டி வலை இழுக்கவே முடியாது. ம் ம் போடு போடு, உள்ளே போடு. முரட்டு கண்டை
எப்படி
ஃபஸ்ட்டு இங்கிட்டு காட்டுவாங்களோ காட்டுவாங்களோ.
குடும்பம் வீடியோ காமி. என் மாப்பிள்ளை வருங்காலத்திலே இழுத்து விட்டார் முதல் முதலில்.
நல்ல வேளை நான் ஆன் பண்ணிட்டேன்டா. மாப்பிள்ளை முதல் பண்ணிடுவோம் மாப்பிள்ள, அப்படியே காட்டும்ல. டேய் அப்படியே காட்டுறேன்.
ம் காட்டு மாப்பிள்ள, மூஞ்சியை காட்டு மாப்பிள்ள.
ம் இல்லை இல்லை, வயசான போடு.
உன்னையெல்லாம் எதுக்கு அப்புறம்
வீடு
முதல் மீனை சைஸாக இழுத்து விட்டதால் மாப்பிள்ளைக்கு அவார்டு கொடுக்கலாம்.
பதியில் உட்காந்துருக்காங்க அப்புறம். ஃபஸ்ட்டு மீனா
ம் சரியான மீன் அதெல்லாம்.
ம்
தூக்குடா. எப்படி மீன் அடிக்கும் மாப்பிள்ள, அப்படிலாம் நினைக்கிற மாதிரி தான் இருக்கும். மீன் மட்டும் பொறுமையாக இருக்கணும், சரியான பிடிக்கும்.
வாய்க்குள்ள வச்சிருக்கியா?
போருமா விட்றா.
வேறு அந்த
ம்
அந்த அண்ணன் அப்படிலாம் மாப்பிள்ள கலக்கினா தான் கிடைக்கும்.
நல்லா போடுறா, ஓட்டுண்டா ஓட்டுண்டா. எடுத்து விட்டு இது பண்ணக்கூடாது. இது இது இல்லைடா இல்லை, உள்ளே ஓட்டுக்கிறேன்.
என்ன சார்?
எங்கிட்ட அது உள்ளுக்குள்ள வேணா உள்ளே இருக்கிறவன் வெளியே கிளம்பிடுவா.
ம்
உள்ளுக்குள்ள வேணுமா
சண்டை செஞ்சுக்கலாம்.
போனவன் எடுக்கிறான் அங்கிட்டு. அங்கடா டேய் இவ்வளோ வச்சுடா டேய்.
ம் சரி, நான் நினைக்கிறேன்.
இது நல்லா போட்ட மாட்டிச்சோ. இன்னும் உள்ள உள்ள வா. இங்கிட்டு காட்டு. ம் பராக் பார்த்துக்கிட்டு. இல்லைடா இல்லை எப்படிடா
பாடி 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 பாடி.
ரெண்டே காட்டு. நாட்டு சிலேபியா?
ம்
நாட்டு கண்டதான். என்னடா
ஆ ஊராவது
ஏய் லைட்டாக தானே குத்திருக்கு. அதுவும் வாயில வரல வரல ஒரு வாய்க்குல கெண்டை வரும். பொறுமை ரெண்டு மட்டும் போடு. ம் போடுமா இப்போ போடு. இடுமா இடுமா இடு. ஆடா அப்புறம் என்ன பதி இருக்காங்க சலுக்குன்னு வளர்த்துக்கிறான்.
ம்
இந்த நீ போட்டான் போடாத இடத்துல போட்டால் கடிக்குதுன்னு செய்யும், அப்புறம் கடிக்காமல் இருக்குமா?
சைஸ் உள்ள விளையாண்டுட்டேன்.
ஆ யாரா?
அடி சைஸ் உள்ள விளையாண்டு அந்த மாதிரி இடம் அந்த சுலவாக இருக்கும்.
ம் ம் டேய்
கழுத்தில் போட்டுக்கிறான் மாப்பிள்ள. என்கிட்ட ரொம்ப நிலைமை.
ம் இதுதான் நல்லது தான், நல்லா இருக்கும், ஈஸியாக இருக்கும்.
ம்
அடியா ஏறாடா, முறை அடிக்கலாம், முறை அடிக்கலாம். முறா மீன் முறா மீன் முறா
போடுறா.
புறா புறா. டேய் கெட்ட வார்த்தை பேசாதடா நீ வேறு.
வீடியோ ஓடி இருக்கா தலைவா? என் வாய்ஸ் இது வந்துருக்கு.
கவுளு தெரிஞ்சா காட்டு மாப்பிள்ள அப்பயும் சொன்னேன், முறை அடிக்கும் போது தெரிஞ்சு போச்சு. அதான் மீன் தேவை. நல்லா பட்டுக்குச்சு. போடு உள்ள விட உள்ள விட உள்ள விட சும்மா போடு அப்படியே.
ம்
ஆஹா, அருமையான காட்சி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல வேண்டிய இருட்டுருங்க. போகிற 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 இல்லை போட்டு நான் போட்டு நல்லா குத்தி போடு. ஏய் இல்லை முறை அடிக்கிறா முறை அடிக்கிறா முறை அடிக்கிறோம். அடுத்த கிராமம் வாக்கில் போட்டாங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ இந்த வாரம்
அதிரடி ராமி வேட்டை செத்த மாதிரி
அடிக்க முடியும். ஒரு கிராம் மீன் வரும் போலப்பா போகிறீங்களே. இல்லை முடியும் ஒரு சைஸான கண்டதா
இப்போ தேங்க வருது மீன்.
ஏதான் அப்படியே போய் அடிச்சா
நெத்தில் ஆகுதேன்.
இன்னும் கொஞ்சம் உள்ளே வைக்கும் மாப்பிள்ள லைட்டாக.
ம்
இன்னும் கொஞ்சம் உள்ளே வைக்க. பழைய பகுதியில் எதுவும் அடிச்சாச்சுடா. ரியாஸ் பார்த்தீங்கன்னா அந்த கோரைக்குள்ளே போய் தான் உள்ளே போக போகிறான். நம்ம வந்து அங்கே ரொம்பவும் மிகவும் ஆபத்தான பகுதி இந்த பகுதி தான். கோரைக்குள்ளே போகிறான், உள்ளே வர மீனை தட்டுறான், தூக்குறான்.
கட்லா தூக்குறான்.
கட்டிலா கட்டில் படுக்க போட்டு தூக்குறியா?
இந்த ஆளுக்கு பொறுமையான மனுஷன்
சொரிதேன்.
ம்
ஆழ மாப்பிள்ள நெஞ்சுக்கு இருக்கா?
வந்துருவ நீ.
நான் வந்துடுவேன் போ, மிச்சம் நான் இருக்கேன்.
ஆமா.
கேஸ் பாடு மிகவும் ஆபத்தான பகுதியாக இருக்குங்க. இங்கே வாருங்க, பதிக்குள்ளே பூந்து போயிட்டு இருக்கான். என்னடா பத்து அப்படி கிடக்கு?
நீ அங்கேயே இல்லையா? நான் வந்துக்கிறேன். அப்புறம் இடத்த பிடிச்சிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இந்த இடம் தான் நல்ல இடம் மாதிரி தெரியுது. பார்க்கலாம் இல்லை
இல்லை இல்லை இல்லை இல்லை இல்லை இல்லை காட்டுவோம் போய்கிட்டு. இன்னைக்கு மாப்பிளோட பல்லு ரெண்டு தெரியுது. என்னடா புழுவை மாற்று மாப்பிள்ள, புழுவை மாற்று மாப்பிள்ள. இல்லை சரி பண்ணி போடு புழுவை.
போட்டும் கல் எடுத்துகிட்டு போடுவா.
இன்னும் எடுத்துக்க.
இடம் தெரியாமல் இருக்குங்க. இல்லை கூட ஒன்று ரெண்டு கூட செவிடு மொத்தம் மக்கள்.
காட்டு, இங்கிட்டு காட்டணும். மாப்பிள்ளை இதெல்லாம் பார்க்கணுமா?
ஓகே ப்ரோ, நான் வேணும்னா வந்து எடுத்துக்கிறேன்.
இதை எடுத்துகிட்டு போடா.
எடுத்துட்டேன் நிறையா.
சரி ஓகே, பார்த்து வைக்க. இங்கிட்டு காட்டு மாப்பிள்ள.
அது எதுக்குலே
போச்சுடா. காட்டா காட்டா. ஒழுங்கா வீடு எடுக்க முடியாமல் போச்சுடா. ஓ ஓ ஓ ஓகே, ஒரு கிலோ வரும்டா தாராளமாக.
ம்
இரு மாப்பிள்ள, தாராளமாக ஒரு கிலோ வரும்டா.
வழியில் இருக்கு.
கெண்டா வீடியோவில் பார்க்க கொஞ்சம் நேரம் தெரியுது. அதிரடி ஆட்டங்களே ஆரம்பிச்சாச்சு.
இன்னொரு டைம் அவ்வளோதான் உனக்கு தெரியாதா? வச்சிருமா
பார்த்துட்டு ஃபோனை மட்டும் தட்டி விட்டுறாதீங்க.
இங்கே மாப்பிள்ள
பார்த்தா நான் வேறு மறந்துட்டேன். இல்லை உடனே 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 உட்கா இடுப்பில் குத்தி விடுடா. காட்டுறாங்கள. அட கடிச்சது மீன் இடுப்பில் குத்தி வருது. இங்கே நல்லா பாருங்க. அட பாவி, எதிர கடிச்சப்ப
இந்த கடைசி மீன் வேறு.
சிலுப்பி நல்லா ஏற்று, நல்லா ஏற்று.
ஓ என்ன ஒன்றுன்னு எனக்கு தெரியல. ஆசைப்படக்கூடாது மாப்பிள்ள என்றைக்குமே. அதே பிரச்சனை என்னையே பொறுத்தளவு நம்மளுக்கும் அடிக்கும் அது நம்பிக்கை.
என்னடா புழு கோர்த்து அங்கிட்டு இருந்து வருது.
ஆ
அப்படி முழுங்கிச்சா?
எப்படி வீசுறா? வெறி ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது
வெறி ஆயிட்டாங்க, எப்படி வீசுறாங்க?
மலசுடாயில சுற்றி குறைய இருக்கா உள்ள புழு
அது என்ன அவன் உன் தம்பி இப்படி இருக்கிறான்?
மாட்டி சாட்டி கொடுக்க. இல்லை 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 கருஞ்சிலிப்பா. இல்லை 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 காட்டுறா. அடடடடடா. நல்ல சைஸான கண்டா பாரு. கருஞ்சிலிப்பு. இது நாட்டு மீன். இந்த ரகம்லாம் எங்கே இருக்குன்னே தெரில.
என்ன பாப்புலட்ட
அது இறங்கிச்சாலாம். இல்லை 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 அடிச்சா தண்ணி மூஞ்சிட்டு அடிச்சதுடா.
மக்கள் சைஸ் தாங்க. என் இடத்துல அடிக்கிற கண்ட வரும் சைஸாக நல்லா பெரிய கண்டதை நிற்காம மூஞ்சிலே நல்லா பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இதான் காணும். ஓடி போச்சா? இல்லப்பா,
மாப்பிள்ளை பிடிச்ச மீன் எடுத்து காட்டுவேன். இன்னைக்கு கொஞ்சம் அடித்து நல்லா பெரிய பெரிய மீனாக தான் மாப்பிள்ளை சேவ் பண்ணார் இன்னைக்கு.
என்ன இந்த ஓட்டையிலையா ஓடுது?
ஆ, அது சைஸ் தானே.
ஆஹா, அருமையான போட்டு விரால் மீன், சிலேபி.
இந்தா.
அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளை கண்ட கொடுத்துருங்க. வாங்க வீட்டுக்கு போவோம்.
Hi
இந்த பாலாஜி
அடுத்த
hi hi hi.
அங்கிட்டு கொண்டு போய் கட்டப்பை கொடுத்தாலும் நம்ம
அடுத்த விளாகில் சந்திப்போம்.
மாப்பிள்ள,
மீன்.
ஆ.
அன்னைக்கு போட்ட சத்தி.